வேற விஷயம், விரல் ஆட்டுறாங்க. கேட்டா என்ன, அது ஷைத்தானை விரட்டுறோம். ஏய், நீ ஒரு விரலை வச்சு ஷைத்தானை விரட்டுனா ஷைத்தான் பத்து விரலை காட்டுவான். இந்த ஷைத்தானை விரட்டுற விரலை வச்சா விரட்டது. அப்படி பார்த்தா குர்ஆனை ஓது முன்னாடி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓத வேண்டாம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதுனா போதுமே. கக்கூசுல போகும்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிசி அப்படின்னு ஓத வேண்டாம், வச்சுட்டு போனா போதுமா? இவர்கள் காட்டக்கூடிய ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ். யாரோ அழைக்கிறது மாதிரி இப்படி வச்சாங்களா? அரை அழைக்கிறதுனா கையை இப்படி வச்சுட்டா இப்படி வைக்கிறது, இப்படி இல்லை அங்க கூப்பிடுவாங்க. சரி, இப்படி வச்சா சைத்தான் ஓடுவானா இல்லையா? இப்ப இப்படி வச்சாலே ஓடுவான் என்றிருந்தால் ஒரு குத்து கொடுத்தா போதுமே, ஓட்டிடுவானே ஒரே அடிய. ஏ சரி, இப்படி வச்சா சைத்தான் ஓடுவான். அப்படி இருந்தா அத்தஹியாத்துல இருந்த பிறகுதான் அப்படி வைக்கணுமா? ஃபர்ஸ்ட் தொழுகைக்கு நின்ற உடனேயே ஒரே அடி ஒரு குத்து போட்டா போதுமே. ஆ, மக்களை ஏமாத்துறாங்கங்க. விரலை ஆட்ட வேண்டும் என்ற ஒரு ஹதீஸிலும் கிடையாது. விரலை அசைப்பதுங்கிறது இந்த, அதாவது விரலை அசைக்கவில்லை என்ன அப்படி ஹதீஸ் வருது. அசைத்தார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸுடைய விளக்கம் என்ன? இருந்த இருக்கிற கையை எப்படி மேலே உசத்துறது, இதுதான் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் என்று ஹதீஸை விளக்கக்கூடிய இமாம்களே சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க மாலிக்கி மதுஹபில் அப்படி ஆட்டுவது உண்டு. மாலிக்கி மதுஹபுடைய இமாம் இப்னுல் அரபி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இமாம், அந்த இப்னு அரபி அல்ல, இது வேற, இப்னுல் அரபி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மேதை மாலிக்கி மதுஹபுடைய இமாம் தான். அவங்களே சொல்றாங்க இப்படி மாலிக்கி மதுஹபில் இப்படி ஒரு விஷயமே கிடையாதுன்னு சொல்றாங்க. தன்னுடைய ஆரிதத்துல் அஹ்வதி என்று சொல்லக்கூடிய கிதாபில் சொல்றாங்க, விரலை ஆட்டுவது என்பது மாலிக்கி மதுஹபில் கிடையாது. விரலை சைத்தானை விரட்டுவது என்பது, சைத்தானை அடிப்பது என்பது விரலை ஆட்டுவதன் மூலமாக அல்ல. நீ ஒரு விரலை ஆட்டுனா அவங்கள சொல்றாங்க சைத்தான் பத்து விரலை காட்டுவான். சைத்தானை விரட்டுவது என்பது அது திக்ரின் மூலமாகவும் துஆக்களின் மூலமாகவும் விரட்ட வேண்டுமே தவிர விரலை ஆட்டுவதன் மூலமாக அல்ல. சரி, நீ விரலை ஆட்டணும்னு சொல்றா, எந்த முறையில் விரலை ஆட்ட வேண்டும் என்று தெளிவான சட்டம் சொன்னீங்களா நீங்க? சில பேர் ஸ்பீடா ஆட்டுறான், சில பேர் ஆட்டி இப்படி ஆட்டுறான், சில பேர் இப்படி ஆட்டுறான், சில இதுல வேற வினோதம் என்ன தெரியுமா? அத்தஹியாத்தில் இருந்த உடனே கை நீட்டுறாங்க.
இதில் ஹதீஸில் எந்த ஆதாரமும் கிடையாது. நாம் எதற்கு கையை நீட்டுறோம் தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தஆலா ஒருவன் என்று மனதாலும் நம்புவது, வாயாலும் சொல்வது, செயலாலும் காட்டுவது. இதை நாம் விரலை ஆட்டிக்கொண்டே இருந்தால் இதில் அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் என்ற அந்த ஆதாரம் இதில் வராது. அப்ப இந்த அல்லாஹு தஆலா ஒருவன் என்று நாம் சொல்லாலும் செயலாலும் நம்பிக்கையாலும் காட்டுவதற்காக வேண்டித்தான் விரலை ஆட்டுறோம். அப்ப அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லும் போதுதான் கையை உயர்த்த வேண்டும். சில பேர்கள் இருந்த உடனே கையை உயர்த்துறாங்க. அதிலும் ஹதீஸில் எந்தவித ஆதாரமும் கிடையாது. எந்த விதமா எந்த விதமான ஹதீஸுடைய, குர்ஆனுடைய ஆயத்துடைய, இமாம்குடைய எந்த விளக்கத்திலும், சஹாபாக்குடைய எந்த விளக்கத்திலும் இதற்கு ஆதாரமே கிடையாது. இப்படி ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தையும் வழிகேட்டவர்களாக ஆக்கி கொண்டு, அப்பாவி முஸ்லிம்களை வழிகெடுத்துக் கொண்டு வஹாபி தலைவர்கள் செய்யக்கூடிய சதி வேலைகளை முஸ்லிம் சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி.